வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா டபுள் லைட் ரோஸ் பிளான்ட் தான். சில சம் வேரியேஷன் கலெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்டுடைய நேம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெரிட்டிவ் ஃபெரான்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிளான்ட்டுக்கும் இந்த பிளான்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கலர் தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூக்கிறப்ப எல்லோவாக தான் இருக்கும். அதை நம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சாக மாறிடுங்க. பிளா பெட்டல்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நல்ல தரமான செடிகளாக இருக்கும். கிட்டத்தட்ட பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது. நம்ம கொடுக்குறது குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரியான தரமான பொருட்கள் தான் நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸுங்க. பிளாக் ரோஸுன்னு சொல்ல முடியாது இது. சில பேர் வந்து பிளாக் ரோஸ்ன்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம் கார்டனில். இது வந்து ஒரு வெல்வெட் ரோஸ் தான். பூக்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லோவிஷு, அந்த தண்ணி பட்டாவே அதனுடைய ரோஜாக்களுடைய இதழ்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மார்னிங்ஸ் வீடியோ போடுறப்போ நம்ம நல்லா பார்க்குறதுக்கும் செடிகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. எப்போவுமே செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது நம்ம மார்னிங் டைம்ஸ் டென் ஓ கிளாக்குள்ளேயும் evening four to six O கிளாக்குள்ளேயும் கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்க்குறது செவன் டேஸ் வந்து பிங்க் கலருங்க. இந்த பிளான்ட்ஸ் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாகவே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா காஃபர் ஆஸ்டின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து பூத்து இருக்குங்க நம்ம நர்சரி கார்டனில். இந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குது. நம்ம கொடுக்குறது ஃபைவ் கேஜி பேக்கில் தான் கொடுப்போம். இல்லைன்னா நாங்கள் சிக்ஸ் இன்ச் பாட்டில் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளா பிளான்ட்டை பாட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜெடிகோ ஆரஞ்சு. இந்த இந்த பிளான்ட்டுடைய பார்த்தீங்கன்னா கலர் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாட்டத்தில் வந்து ஒயிட்டாகவும் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலராகவும் இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட் ரொம்ப எளிமையாகவே வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்டுடைய நேம் பார்த்திங்கன்னா ரூபி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபார்மிங்காகவும் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. ஆனால் இந்த பிளான்ட்டும் டபுள் டிலைட் மாதிரி தான் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா பூக்களுக்கு அடியில் ஒயிட் கலராகவும் பூக்களுக்கு மேலே தான் ரெட் கலராகவும் இருக்கும். இதுவும் நல்ல ஹார்டான ரோஸ் தான். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல இது வந்து ஒரு பட்டன் வெரைட்டி தான். நீங்கள் ஒரு வீட்டில் குட்டி பாப்பா இருக்குது அப்படின்னா ஸோ இந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி ஒரு ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் இருந்தாலே போதுமானது. ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்து மெயின்டைன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஃப்ளவரிங் கொடுக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேகர் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கலர்ஸ் தாங்க ரொம்ப பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்லாவே பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா எல்லாமே விரிஞ்சிடும். ஆனால் பூக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த செடியை பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்க்கக்கூடிய வெரைட்டி தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா பூ வந்து ஒரு உள்ளங்கையை விட பெரிய பூக்களாக வரும். அந்தளவுக்கு பெரிய பூக்களாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த ஜுமிலியான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவே நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். எல்லாருமே பார்த்த ஒரு வெரைட்டி தான். ஓகேங்களா. பிரின்சஸ் மோனோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ஸாகவே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது செட்டிலோனுங்க. செட்டிலோன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். பார்த்திங்கன்னா இது இதெல்லாம் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ரொம்ப எளிமையாக பராமரிக்கலாம். நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீர், இந்த செட்டிலோனு இந்த மாதிரியான ரோஸுக்கு வந்து நீங்கள் விருப்பப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா இதெல்லாம் பூத்ததுன்னா கொத்து கொத்தாக தான் பூக்கும். செடியினுடைய ஹைட்டு, செடி எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரியான தரமான செடிகளை தான் நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்கட்டா த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒரே பிளான்ட் தான் இருந்தது. அது இப்போ தான் ஒருத்தர் ஆர்டர் பண்ணிட்டாங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக சொன்னீங்கன்னா பிளான்ட் இருந்ததுன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் கம் ட்ரூங்க. ரொம்ப நல்ல ஒரு வெரைட்டினா இதுதான். பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து கொஞ்சம் பெரிய பூக்களாகவே இருக்குது. ஆனால் அந்த கலர் தாங்க பாருங்கள், பெட்டல்ஸில் இருக்கக்கூடிய கலர் தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த பிளான்ட்ஸையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கிரிக்கிரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு, ஒயிட்டு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாகவே நாங்கள் கொடுக்க முடியும் எங்களால். இந்த டபுள் டிலைட் Rose plants வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு டூ பிளான்ட்ஸ் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாகவே எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியுங்க. பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதனுடைய சரியான பேர் எனக்கு தெரியல. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ க்ரீப்பர் ரோஸுங்க. ஸோ எல்லோ க்ரீப்பர் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா டூ டூ த்ரீ பிளான்ஸ் தான் இருக்குது. முன்னாடி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியுங்க. முன்னாடி மூ வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட் வந்து நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவையான பிளான்ஸை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நாங்கள் கொடுக்குறது எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டை தான் நாங்கள் கொடுத்துட்ருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. Have you bye today. Good டேவே அமையட்டுங்க.